கேம் என்னன்னா, நம்ம சின்ன பிள்ளை விளையாண்டுருப்போம்ல, ஒரு பாட்டு பாடணும். அந்த பாட்டுல வந்து ஏதாவது ஒரு டீம், யார் ஏ டீம், யார் பி டீம்?
நம்ம பி, அவங்க ஏ.
சரி, ஏ டீம். இந்த ஏ டீம் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க அவங்க என்ன ஃபினிஷிங்ல பண்றாங்களோ அஞ்சு செகண்ட் வந்து கேப் விட்டாங்க அப்படின்னா, கேப் விட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு பாயிண்ட். pattukupattu சேலஞ்ச்.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம்,
இது அதிசயம்.
ம்.
துணை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம்.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு.
லு, லா,
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான்.
ம்.
நான் ஒண்ணு ரெண்டு
நாவா நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா, தேன் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் கொடுக்கும் ஏன் விட்டு மாறாதப்பா.
பா,
ம்,
பாப்பா பாட்டு
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.
லே. ஒன், டூ,
லேசா லேசா
லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசா லேசா லேசா.
ஏன் குக்கு நல்லா இருக்கு.
ப்ரோ உள்ள இருக்கு லேசா.
சா. ஒன், டூ,
சத்தி கட்டி பொத்தி கட்டி வீட்டுக்குள்ள உசுரடி போட போறேன். வாயெல்லாம் அடிக்கடி வாயெல்லாம் மூடிக்கடி நீ மூக்கு மேல தம் அடிச்சு காட்ட போறேன்.
நா நா நா.
நான் முன்னாடியே சொல்லிட்டீங்க.
ஒன், டூ, த்ரீ, ஃபோர்,
நாவா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
ரா,
ரா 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 ராமையா எட்டுக்குள்ள பாறையா ரா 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 ராமையா
உலகம் இருக்கு ராமையா. அத புட்டு புட்டு வைக்க போறேன் பாரையா.
யா.
யா யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு ஆசை.
ஒன், டூ, நா.
சே அரச
நான் அரசன் அரசன்.
அரசன் இல்ல முடியும். நா. One,
One two three four five.
நான்
நாட்டு சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு.
ஒன்,
கிட்ட வந்து முட்டை வந்தா கில்லுன்னு தான் இருக்கு. தஞ்சாவூர் கடமே வந்துருச்சு விட்டு புட்டா மலையாள படமே.
என்ன வயசு இது என்ன வயசு இது?
மாமே என்ன வயசு இது?
தாத்தா தீதி. ஒன், டூ,
தாரமே தாரமே
தாரமே தாரமே வா
த்ரீ,
இது கடமை.
என் தாரமே வா.
இது ஸ்டார்டிங் கிடையாது, நடுவுல தான் இருக்கு.
டண்டானா டர்னா.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தே நீயே அர்த்தம். இம் மா.
மாமா மிமி. ஒன் டூ
மஞ்சள் வெயில் மலையிலே மெல்ல மெல்ல இருளுதே, பளிச்சிடும் விளக்குகள் பகல் போல் காட்டுதே.
ரைம் சொல்ற மாதிரி பாடுறேன்.
தே தாத்தா திதி. ஒன்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய விதத்தில் விழுந்தது மானே, கண்ணா கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்த கண்ணாலத்தா சாத்து, சாராயத்தை ஊத்த கண்ணாலத்தா சாத்து.
தாத்தா திதி. டூ தாத்தா திதி. ஒன்.
தங்கமே உன்னைத்தான் தேடி வந்த நானே, வைரமே ஒரு நாள் உன்னை தூக்குவேனே.
நா.
நீ பார்த்த விழிகள்,
நீ பார்த்த நொடிகள் கேட்டால் வருமா, கேட்காத வரமா, இது போதுமா, இது அவசரமா, இது வேண்டுமா, இல்லை நிரந்தரமா, நாம் பார்த்த நான் நம் வசம் வருமா, இது தாங்குமா, என் இதயத்தின் முதல் வழி நிஜமடி பெண்ணே, தொலைவிட உன்னை தின தினம் கண்ணே மறக்காதே.
டா.
தா கவுண்ட்.
டா. ஒன்.
டமக் டமக் டம் டம்மா நான் தில்லாலங்கடிலாமா, மனம் துடிக்குதம்மா ஒரு ஆட்டம் போடலாமா, டமக் டமக் டம் டம்மா என் ஜோடி ஜாலி டம்மா, மனம் இருக்குதம்மா ஒரு மனம் சேருதம்மா, அனுபவிடா என்றே என்றே நாதனும் சொன்னா.
இன் நானா நீ.
நான் வேற.
மறுபடியும்
ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம். ஜிக்கு ஜாக்கு ஜிக்கு ஜாக்கு ஜிக்கு ஜாக்கு ஜிக்கு ஜாக்கு.
காத்து காத்து
பார்த்து
பல விஷயம்
ஒன்.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடா.
மைதானம் தேவையில்லை, அம்மையிரும் தேவையில்லை.
இல்ல.
இல்ல.
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு.
ஒன், டூ, த்ரீ. தாத்தா தீத்தி.
தி தி
ஒன்,
இது தளபதி,
இது தளபதி,
இது தளபதி, எங்க நெஞ்சின் அதிபதி.
இது தளபதி.
தேவுடா தேவுடா ஏழுமல தேவுடா.
அரே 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 array array array.
டா சூடுடா.
சூடுடா
டா.
ஒன்.
ஒன், டூ, த்ரீ.
ம்
சொல்லியா தங்கமரி ஊதாரி ரூட்டத்து கோடு போட்டேன், கோடு மேல ரோடு போட்டேன், ரோட்டு மேல ஆட்டம் போட்டேன், ஆட்டம் போட்டேன், ஆட போட்டேன்.
அதேதான்.
ஒன்.
போகாதே போகாதே நீ இருந்தால் நான் இருப்பேன்.
மொத்தமா என்ன டீம், என்ன டீம்? எவ்வளவு பண்ணுவோம்?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, இது தவறு.
தள்ளி போகாதே
இந்த பாட்டு இந்த பாட்டு ஸ்டார்டிங் வந்து ஏனோ வானிலை.
ஏனையும் தள்ளி போக ஏனோ வானிலை மாறுதே, மழை துளி போகுதே, மார்பின் வேகம் கூடுதே, மனமோ ஏதோ சொல்ல வார்த்தை தேடுதே.
எல்லாமே நியாயமா இருக்கும்.
ஏ
தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ. டாண்ட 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 டாண்ட. டீக்கடை மறைவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவ வரான்னு தெரிஞ்சுக்கோ. டாண்ட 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 தெரிஞ்சுக்கோ. அதுலயே
கோ
Four,
வந்து மியூசிக்.
கோ கோ
ஒன்,
ஓ
காக்கி.
டூ,
கோ
காக்கா கி கி கோ கோ
ம் ம்.
த்ரீ, ஃபோர்.
காக்கா இருக்கே.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டுல சௌக்கியமா, நான் இங்க சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
தொட்டு
தாத்தா தீத்தி.
ஒண்ணு.
தொட்டு போகும் தென்றல் தேகமெங்கும் வீசாதோ, விட்டு விட்டு தூறும் தூறல் மேகமாக மாறாதோ.
நீங்க எதுக்கு அடிங்க?
தோ அதே தோ தா.
தோ தாத்தா தீத்தி தூ தோ. ஒன்.
துள்ளுவதோ
இளமை தேடுவதோ தனிமை, அள்ளுவதோ திறமை, அத்தனையும் புதுமை.
அத்தனை.
மாமா மீமி my.
ஒண்ணு, ரெண்டு.
ஒன்.
மஞ்ச காட்டு மைனா உன்னை கொஞ்சி கொஞ்சி போனா, மஞ்ச காட்டுக்குள்ள ஒரு காதல் சொல்லி போனா, மஞ்ச காட்டு
பண்ண மாட்டாங்கடா.
ஏய் ஏய் ஏய்.
மஞ்ச
Two Tata D
Tata D D two.
Darling டம்பக்கு darling டம்பக்கு darling டம்பக்கு darling டம்பக்கு டா திருடா திருடா திருடா
திருடா. பாவி பயலே, உயிர் மூச்சுல கரை போடுற ஓயாம
மாமா மீமி. ஒன்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தானடா.
டக்குனு பார்த்தா டக்குனு
Start. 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 Start.
Fill your mouth with water and sing.
Sing நான்
Okay.
ஆனா சிறப்பா உனதான் செய்யறேன் பாரு. அலைபாயுதே சீன், நீ அழகா இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஆயிரம் போல இருக்கு. அந்த சீன் வந்து நீ நடிச்சு ஆக்ஷன்.
பயமா இருக்கு.
சக்தி, உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, ஆனா இதெல்லாம் நடந்து போகணும் பயமா இருக்கு.
போயிட்டு வா.
ஓகே.
உன் பேரு என்னம்மா?
அப்படி கேளு பாட்டி.
என் பேரு
லவ் ஃபெயிலியர் சாங்.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்கு செவக்கு
அழகு சொல்ல வார்த்தை கூட பத்தல.
ஆனா இப்ப இப்ப எனக்கு வேணும் அஞ்சல.
எதுக்கு மாசமாக்கு தானே?
ஆமான்ற.
Right right right.
Okay. பேரு பாத்திமா.
நான் தேடி தவிக்கிறேன், மனம் தேம்ப துடிக்கிறேன்,
டான்ஸ் ஏதாவது ஒரு விஜய் ஸ்டெப்.
நீங்க பண்ணணும்.
ஏதாவது ஒரு விஜய் ஸ்டெப்.
ஆமா.
நம்ம ஃபால் சீலிங்ல எத்தனை முக்கோணம் இருக்குன்னு எண்ணி வந்து சொல்லுங்க. In twenty seconds.
In twenty seconds.
அப்ப நீ தான் எழுதியிருக்க.
ஈஸியா எழுதிக்கல. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. ஓகே.
ஊட்டி மலை பியூட்டி, பேரு என்னம்மா?
பாட்டி பாட்டி.
புடிச்சோடி புடிச்சோடி.
புடிச்சு புடிச்சு கொடுக்கணும்.
ஆகா.
போடு.
நேசமணி டைலாக் விஜய் ஸ்லாங்ல.
அண்ணா, ஆணியே புடுங்க வேணாங்கண்ணா. எங்கேயுமே வரலடா.
பர்னிச்சர்
குடிக்க வேண்டி. ஏடி ஏடி ஏடி. முடிச்சிரு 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 முடிச்சிரு.
போடு.
போடு சரியா. பொறுமை, ஒரு ஹோல் பண்ணிட்டு கொடுங்க.
பத்து விஜய் மூவி பேர் வந்து பத்து செகண்ட்ல சொல்லணும்.
லியோ, பிகிலு, இது அசுர,
இது. அது தனுஷ் படம்.
குருவி.
மூணு.
பத்து செகண்ட் ஆயிடுச்சா? குடியா குடியா குடியா.
உங்க கையால
உங்க கையால குடுறா.
ஆப்பு. நீங்க வச்ச ஆப்பு உங்களுக்கு.
பாதியெல்லாம் கிடையாது, மூணு படம் சொல்லிட்டு.
மூணு வச்சு.
போடு, அவ்வளவுதான்.
போடு.
பிளான் பண்ணா அப்புறம் நடக்காதா? சீக்கிரம் முடியா?
கேஜிஎஃப்ல அந்த டயலாக் வந்து கொஞ்சம் மாசா பேசுற மாதிரி ஒன்று இருக்கும். நான் நான் யாரோ பத்து பேர் அடிச்சு ரவுடியானவன்டா, நான் அடிச்ச பத்து பேருமே ரவுடி தான்டா. அந்த இதை அதே மாதிரி வந்து நடிச்சு காட்டுங்க எந்திரிச்சு நின்னு.
நான் யாரோ பத்து பேர் அடிச்சு டான் இல்லடா, நான் அடிச்ச பத்து பேருமே டான் தான். ஹேப்பட்டா.
இது என்ன?
பாய் பாய்.
ஜாலியான ஜாலியான ஒரு சாங்க சோகமா பாடணும்.
ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் செஞ்சு
அவ்வளவுதாங்க, பாட்டு தெரியாதுங்க. இன்னும் ரெண்டு லைன் பண்ணல. அவ வந்தாலே அவ வந்தாலே தந்தாலே ஆ, அழுகு.
அவ வந்தாலே அவ தந்தாலே
ஒய்ஃப் நினைச்சு பாருங்க. அவரே ஓய்வு நினைச்சு பாருங்க.
பிரேக்கப்.
பிரேக்கப்பா? ஏய், நோட் பண்ணிக்கோங்க.
பிரேக்கப்.
அது
ஏய், இதை மட்டும் கட் பண்ணி அவன் மைக்குக்கு பிரேக்கப்.
ஐயா, இது தீவிரவாதம்.
ஓகே. ஹரி சார்.
ஒரு மூணு மொக்க ஜோக்கு சொல்லுங்க. மூணு மொக்க ஜோக்கு.
ஆனா சிரிக்கணும், ஹியூமர் சென்ஸோட இருக்கணும்.
இருக்கணும், ஹியூமர் சென்ஸோட ஒரு மொக்க ஜோக்கு.
பாத்துக்கோ.
இது வந்து ரெண்டு கப் எடுத்து உங்க வாயில ஊத்துவோம்.
ஏதாவது பேசும்போது வந்தா திடீர்னு வரணும்.
அதுக்கு நைட்டு ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருப்பேன். அதான்.
ஏய், மதுரை முத்து ஜோக் எதுவுமே பார்த்து ஞாபகம் இல்லையா?
எனக்கு எதுவும் ஞாபகம் இல்ல.
எடுத்து சரி எடுங்க எடுங்க.
இருங்க இருங்க.
அந்த கலக்குனது இருக்கு.
நல்லா கலக்கிறீங்க.
நெக்ஸ்ட் டைம் இங்க வந்து கொண்டுறேன். நான் இதோட ரெண்டு வந்துருச்சு.
மூக்கை பத்தி இந்த கமலுக்கு அபூர்வ சர்வ ஊத்தி விட்டுருங்க.
இனி யாரும்
ஒரு ரியாக்ஷன் பாருங்க.
என்ன அது?
போடு. தண்ணி வேணுமா தல?
குடிக்க குடிக்கலாம்னு இருந்தேன்.
கிளாஸ் கிட்ட இருக்கு, ஃபில் பண்ணிக்கோ.
Bro,
தென்றல் வந்து தீண்டும் போது.
Or any favourite song?
என் காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி.
கேப்டன் விஜயகாந்த் மாதிரி வாய்ஸ்.
குணானா ஃபயர் நினைச்சியா? ஃப்ளவர்ரா. குணானா ஃப்ளவர் நினைச்சியா? ஃபயர்ரா.
ஒரு நல்லா லென்த்தான டைலாக் எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஃபேவரட் டைலாக், ஓகேங்களா? வேற வேற மாடுலேஷன், அதாவது வேற வேற ஆர்டிஸ்ட் அந்த டைலாக் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்?
சார், லவ்னா அவ்வளோ ஈஸியாக போசா சார்? காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு அடிக்க வேண்டிய அலாரத்தை ஆஃப் பண்ணி அப்பா பாக்கெட்ல இருந்து ஒரு பத்தஞ்சு ஆட்டையை போட்டுட்டு கண்ணா பைக் எடுத்துட்டு அப்படியே போகணும்னு வச்சுக்க பஸ் ஸ்டாண்டுக்கு. பைக்கு பாதியில நின்றோம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, பாக்கெட்ல இருக்கிற அஞ்சு பத்தை பிறக்கி போட்டு பெட்ரோலை போட்டு அந்த பொண்ணை பார்க்க பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கணும். என்ன மச்சான், அவ திரும்பி கூட பார்க்கலடா. நாலு பேர் வந்துருச்சுல.
இல்ல இல்ல, நைஸ் டயலாக்.
ஒரு பத்து புஷ்அப் இருக்கு.
அது ஒரே ரவுண்ட் எடுத்துடணும். கேப் விட்டீங்கன்னா தண்ணி
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. Nice nice. ஒரு இன்டென்ஸான எமோஷனல் சீனை நடிச்சு காட்டுங்க. அது உங்களுக்கு பிடிச்ச எந்த சீனாக வேணா இருக்கலாம்.
என்ன என்ன இப்ப கூப்பிட்ட? Sir, yes sir, okay sir, just sir. சிங்கம் செழிப்பா இருந்தா காடும் செழிப்பா இருக்கும். சிங்கம் பட்னியோட இருந்தா காடும் பட்னி கிடக்கணும். இருபத்தேழு வருஷம் ஆச்சு இந்த இடத்த உருவாக்குறதுக்கு. எவனும் அப்பனும் பாட்டனும் எனக்கு தூக்கி கொடுக்கல. All right, it's all right.
Nice.
ஆ ஓகே முடிஞ்சுச்சு. ஆ ஓகே முடிஞ்சுச்சு.
என்ன கடா அது?
இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைகின்றது.